Superstition என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய தமிழ் வார்த்தை மூடநம்பிக்கை. இந்த மூடநம்பிக்கை பலரது மனதில் விஷமாக புரையோடிய புண்ணாக இருக்கிறது. ஏனென்றால் அதற்கு அடிப்படையாக இருப்பது மதங்கள்தான். உலகத்தில் எத்தனை மதங்கள் இருந்தாலும் அதில் அதிகமான மூட நம்பிக்கைகள் இருந்துள்ளது. அந்த மூட நம்பிக்கையை வைத்துத்தான் அவளர் பலர் கதைகளை எழுதினார்கள், புராணங்களை எழுதினார்கள். எப்பொழுதுமே உண்மை என்பது ஒன்றே ஒன்றுதான். ஆனால் புராணத்தில் பல கூறுகள் உண்டு. எல்லாமே மூடநம்பிக்கைதான். பொதுவாக இந்த கடவுள் பற்றிய கதைகள் எல்லாமே மூடநம்பிக்கைதான். ஆனால் இவர்களுக்கு திருமூலரை பற்றியோ திருவள்ளுவர் பற்றியோ சிவவாக்கியர் பற்றியோ தெரியாது. அதனால்தான் அவர்கள் மூடநம்பிக்கையில் உழல்கிறார்கள். மூடநம்பிக்கையை அகற்ற வேண்டும் என்றால் அந்த இருளை விளக்க வேண்டும். இருளை விளக்கினால் வெளிச்சம் கிடைக்கும். அதுதான் நாலேஜ், அறிவு, பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவு இருந்தால் இதெல்லாம் மாறிவிடும். பகுத்தறிவு இல்லாதவர்கள் இன்னும் மூடநம்பிக்கையில்தான் அவர்கள் உழல்வார்கள். என்ரிச்மெண்ட், நாலேஜ், விஸ்டம் இதெல்லாம் பள்ளிக்கூடத்தில் சொல்லுகிறார்கள். ஆதி காலத்தில் இருந்தே பள்ளிக்கூடம் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, உலகத்தை பற்றி தெரிவதற்காக பல வரலாறு, பூகோளம், தாவரவியல், விலங்கியல் என பல வகைகளை வைத்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். இதை படிக்காத பாமர மக்கள் அவர்கள் மூட நம்பிக்கையில் தான் வாழ்கிறார்கள். இந்த பகுத்தறிவாதிகள் என்று சொல்லக்கூடிய தந்தை பெரியாரை பின்பற்றுபவர்கள் நன்றாக புரிந்து கொண்டார்கள். இவர்கள் அதை ஆதரிக்க மாட்டார்கள். பல மேடைகளில் பிரசங்கம் செய்கிறார்கள். உலகளவில் இந்தியாவில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, பல பகுத்தறிவாளிகள் இருக்கிறார்கள். ஏத்திஸ்ட் ஃபோக்கஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு குரூப் முகநூலில் இருக்கிறது. அதில் என்னுடைய கருத்துக்களை பதிவிடுவது வழக்கம். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டால் அதை வெளியிடுவார்கள், இல்லை என்றால் அதை நீக்கிவிடுவார்கள். நாமளே நீக்கிவிடலாம். அதனால்தான் இந்த பகுத்தறிவு என்பது மூடநம்பிக்கையை ஒழிப்பதற்கான ஒரு அறிவுத்திறன் என்று சொல்லலாம். மூடநம்பிக்கையை ஒழிக்க வேண்டுமென்றால் எல்லோரும் புரிதல் வேண்டும், கல்வி வேண்டும். பள்ளி என்றாலே உடனே நமக்கு ஞாபகம் வருவது பள்ளிக்கூடம்தான். ஆனால் அதை தோற்றுவித்தவர்கள் சமண பள்ளிகள் தான். பலருக்கு அதை பற்றி தெரியாது. நாலந்தா பல்கலைக்கழகம் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பே வந்தது. பௌத்த சமயத்தை எல்லோருக்கும் தெரிவிப்பதற்காக அது ஒன்றாம் நூற்றாண்டில் தோற்றுவிக்கப்பட்டது. வட இந்தியாவில் புத்தர் காலத்திற்கு பிறகு அதையெல்லாம் தொகுத்து நாலந்தா பல்கலைக்கழகத்தில் அவர்கள் செய்தார்கள். அவர்களெல்லாம் தெளிந்து விட்டார்கள். ஆனால் இங்கே இந்தியாவில் மட்டுமல்ல, பல நாடுகளில் மூட நம்பிக்கைகளை வைத்து அவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள். நான் வரும் வழியில் கூட பிள்ளையாருக்காக தோப்பு கரணம் போடுகிறார்கள். எதற்கென்றே தெரியவில்லை. அந்த அளவிற்கு அவர்கள் மனதில் பரவிவிட்டது, அவர்கள் மனதில் ஆழமாக பதிந்து விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனாலும் இவர்களுக்கு, மூடநம்பிக்கை உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வியாதி வந்துவிட்டால் உடனே மருத்துவமனைக்கு தான் செல்வார்கள். மூடநம்பிக்கை அது நிலைத்தினே நிற்கும். நோய் குணமானாலும் அவர்கள் மனதிலே இந்த மூடநம்பிக்கை இருக்கத்தான் செய்யும். மனிதனாக மாறிவிட்டால், மதத்திலிருந்து நிலத்தில் இறங்கி நடக்க ஆரம்பித்து விட்டால் அவன் ஒரு பகுத்தறிவாளி உள்ள மனிதனாக இருப்பான். எனவே பகுத்தறிவு என்பது பகுத்து ஆராய்தல். எதையும் ஆராய்ந்துதான் நாம் ஒரு முடிவெடுக்க வேண்டும். அவர் சொல்கிறார், இவர் சொல்கிறார் என்று நாம் முடிவெடுக்கக்கூடாது. அங்கேதான் நமக்கு அறிவுத்திறன் வெளிப்படும். இருட்டை விளக்க வேண்டும் என்றால் வெளிச்சம் வேண்டும், விளக்கு வேண்டும். அதனுடைய கண்டுபிடிப்பே இன்று மின்சாரம்தான். வீட்டில் வைத்திருக்கக்கூடிய அனைத்து பொருள்களுமே மின்சாரத்தினால் இயங்கக்கூடிய பொருள்கள்தான். எனவே அதை நாம் ஏற்றுக்கொண்டோம். ஆனால் இந்த மூடநம்பிக்கையை அதிலிருந்து வெளியே வர முடியவில்லை அவர்களால். எனவே நாம் பகுத்தறிவை பரப்புவோம், அறிவாளிகளாக அவர்களை மாற்றுவோம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.